திராவிட இயக்க எழுத்தாளர் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய கலைமாமணி விருது பெறுகின்ற கலைஞர்களே, திரையுலக நண்பர்களே, பெரியோர்களே, அவருடைய உற்றார் உறவினர்களே, கழகத்துடைய நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல இங்கே விருது பெறுகின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கைத்தட்டல்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே கலைகளையும் கலைஞர்களையும் கொண்டாடுகின்ற ஒரு இயக்கம். தமிழ்நாட்டு மக்களிடையே அரசியல் விழிப்புணர்வையும் ஏற்படுத்த கலையையும் ஒரு கருவியாக பயன்படுத்தியவர்கள் தான் நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆகியோர் நாடகத்துறையிலும் திரைத்துறையிலும் முத்திரை பதித்தவர்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் திரைப்படங்களையும் நாடகங்களையும் நடித்திருக்கின்றவர் தான். இன்றைக்கு வரைக்கும் இசையையும் நாடகங்களையும் திரைப்படங்களையும் ரசிக்கக்கூடியவர் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். எனவேதான் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் நடத்துகின்ற அத்தனை நிகழ்ச்சிகளையும் அவருடைய செயல்பாடுகளையும் தொடர்ந்து அவர் ஊக்கப்படுத்தி வருகின்றார்.